உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள்.
S R M tiles and granites திறப்பு விழா, திறப்பு விழா. காஞ்சி மாநகரில் நீங்கள் இதுவரை கண்டிராத மிக பிரம்மாண்டமான மல்டி பிராண்டட் டைல்ஸ் ஷோரூம் திறப்பு விழா. அதுதான் உங்கள் S R M tiles and granites. இங்கு திறப்பு விழா சலுகையாக டைல்ஸ் அண்ட் கிரானைட்ஸ் வாங்கும் வாடிக்கையாளர்களை குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஜூபிட்டர் பைக் ஒருவருக்கு, second prize forty two inch L E D T V இருவருக்கு, தேர்ட் பிரைஸ் மொபைல் போன் மூவருக்கு, ஃபோர்த் பிரைஸ் கிரைண்டர் நால்வருக்கு, பிப்த் பிரைஸ் மிக்சி ஐவருக்கு. இந்த அதிரடி சலுகை இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மட்டுமே. பரிசுகளை வெல்லப் போகும், பரிசுகளை அள்ளப் போகும் அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களாகவும் இருக்கலாம். உடனே வாருங்கள். S R M tiles and granites, Vandavasi சாலை, காஞ்சிபுரம், பாரத் பெட்ரோல் பங்க் அருகில். நிபந்தனைகளுக்கு உட்பட்டது.
கோவில்கள் நிறைந்த புண்ணிய பூமியில் குதூகல ஆரம்பம். Sakthi tiles and sanitary, Keezhambi, Kanchipuram.
காஞ்சிபுரத்தில் உள்ள பிள்ளையார்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு கமலாம்பிகை சமேத ஸ்ரீ காயரோகணீஸ்வரர் கோவிலில் உள்ள குரு பகவான் சன்னதியில் குரு மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடம்பெயர்ச்சியான குரு பெயர்ச்சியையொட்டி நேற்று மாலை ஐந்து மணி இருபத்தி மூன்று நிமிட அளவில் சிறப்பு தீப தூப ஆராதனைகள் நடைபெற்றது. சிவ மேளதாளங்கள் ஒலிக்க சிறப்பு தீப ஆராதனைகள் நடைபெற்றன. உற்சவ குரு பகவான் சுவாமிக்கு பல்வேறு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வெள்ளை யானை வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். குரு பெயர்ச்சியையொட்டி பக்தர்கள் பெயர், ராசி, நட்சத்திரத்தை கூறி சிறப்பு லட்சார்ச்சனை செய்து வழிபட்டு வருகின்றனர். இதில் நேற்று மாலை நூற்றுக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து குரு பகவானின் அருளை பெற்றுச் சென்றனர். பின்னர் நினைத்த காரியம் விரைவில் நிறைவேற்ற வேண்டி தீபம் ஏற்றி வழிபட்டனர். முடிவினில் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் அனைவருக்கும் அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மிக சிறப்பாக செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறும் முனைவர் ரொட்டேரியன் பி எச் எஃப் பெரியசாமி பரமசிவ.